அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருப்பது Anbu Tech Tamil. என்னுடைய பெயர் அன்பழகன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, WhatsAppல பார்த்தீங்கன்னா நியூ அப்டேட்டாக விட்டுருக்காங்க. ஸோ WhatsApp update பண்ணாதவங்க உடனே ப்ளே ஸ்டோரில் போய் அப்டேட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் சொல்கிற விஷயம்லாம் உங்களுக்கு புரியும். ஸோ நம்ம இப்போ WhatsAppல என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஸ்டிக்கர்லாம் நம்ம நிறைய யூஸ் பண்ணுவோம். ஸோ இப்போ ஐபிஎல் சீசன் பார்த்தீங்கன்னா cricket பற்றி, அதாவது கேப்டன்ஸ் யார் யார் cricket விளையாடுறாங்களோ அவங்களுடைய புதுசாக வந்திருக்கு. ஸோ அதுக்கு வந்து நம்ம அப்ளிகேஷன் யூஸ் பண்ணணும். அந்த அப்ளிகேஷன் டைரெக்டாக ப்ளே ஸ்டோர்லேயே இருக்குது. நம்ம ப்ளே ஸ்டோர்லேயே போய் டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை Subscribe பண்ணலாம். கீழே இருக்கிற Subscribe பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் வர பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க பார்க்கலாம். இதுக்கு நம்ம இந்த அப்ளிகேஷன் தான் யூஸ் பண்ணணும். ஸோ இந்த அப்ளிகேஷன் வந்து நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. வெறும் பதினோரு எம்பி மட்டும்தான். நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கின்னு அப்புறம் ஓப்பன் பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக எந்த மாதிரி விற்கலாம் பாருங்கள். அது எக்ஸாம்பிள் காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி ஸ்டிக்கர்ஸ்லாம் இருக்குது. நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். ஸோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். இன்ஸ்டால் ஆகிட்டுருக்கு. நான் இப்போ எப்படி யூஸ் பண்ணுறதுன்ற நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். ஸோ இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு like பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ பார்த்தீங்களா, இந்தியன் கிரிக்கெட்டர் எல்லாத்துக்கும் வந்துடுச்சு. ஸோ இங்கே ப்ளஸ்ஸுன்னு இருக்குது பார்த்தீங்களா, ரைட் சைடில் அந்த ப்ளஸ்ஸை கிளிக் பண்ணிக்கோங்க. அந்த ப்ளஸ்ஸை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஹேடில் வரும். நீங்கள் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இங்கே ஹேட் ஆட் கொடுத்துக்கோங்க. ஏன்னா உங்களுடைய WhatsApp sticker வந்து ஆட் பண்ணிவிடும். ஸோ இப்போ டிக் அடிச்சிடுச்சு. அந்த மாதிரி உங்களுக்கு எந்தெந்த மாதிரி ஸ்டிக்கர் வேணுமோ அதெல்லாம் நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் ஆட் பண்ண ஸ்டிக்கரை காட்டுறேன் பாருங்கள். ஸோ இப்போ நான் வந்து ஸ்டிக்கருக்கு வந்துட்டேன். இங்கே இருக்க பார்த்தீங்களா விராட் கோலி. ஸோ இங்கே பாருங்கள், நிறைய அவங்களுடைய ஸ்டிக்கர்லாம் வந்து, அதாவது இந்தியன் கிரிக்கெட்டர் ஸ்டிக்கர்லாம் வருது. உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ ஸ்டிக்கர் அந்தந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கொள்ளலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் ஒரு like பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thanks for வாட்சிங்.